கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா. ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யான், இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யான். பாவக்கறை நீங்க என்னை முற்றிலுமாக, பாவக்கறை நீங்க என்னை முற்றிலுமாக, உம் சுத்தமுள்ள இரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே, உம் சுத்தமுள்ள இரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே. ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. Let's turn our Bibles to Proverbs twenty-three verses seventeen and eighteen. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் மனதை பாவிகள்மேல் பொறாமைகொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடிரு. பதினெட்டாவது வசனம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. Let's read uh, <clears throat> Proverbs chapter twenty-three. Turn your Bibles to Proverbs chapter twenty-three verses seventeen and eighteen. Let not thine heart envy sinners, but be thou in the fear of the Lord all the day long. For surely there is an end, and thine expectation shall not be cut off. <clears throat> இங்கே பார்க்கிறோம், கர்த்தருக்கு கர்த்தரை பற்றும் பயத்தோடிரு, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடிரு. Be thou in the fear of the Lord all the day long. This is written by Solomon. <clears throat> He says uh, uh, God gave him the wisdom which uh, he had no man had after him or before him. So much of wisdom was given to him, and through the wisdom of the Lord, he wrote uh, many proverbs and uh, he wrote Ecclesiastes also. So uh, it says, be thou in the fear of the Lord all the day long. <clears throat> இந்த கர்த்தருக்கு பயப்படுதலை குறித்து நம்ம யோபிலும் நம்ம வாசிக்கிறோம்.
யோபு சொல்வதை நம்ம பார்க்கலாம். We read in Job twenty-eight verses fifteen to eighteen and twenty also. I will read some of the verses. Verse fifteen, it cannot be gotten for gold, neither shall silver be weighed for the price thereof. If you ask for wisdom, you cannot get wisdom from gold or silver. It cannot be gotten for gold, neither shall silver be weighed for the price thereof. Verse sixteen, it cannot be valued with the gold of Ophir, with the precious onyx or the sapphire. Verse twenty, we read, whence then cometh wisdom, and where is the place of understanding? யோபு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வாசிக்கிறேன். அதற்கு ஈடாக தங்கத்தை கொடுக்கவும் அதற்கு கிரயமாக வெள்ளியை நிறுக்கவும் கூடாது. ஓப்பீரின் தங்கமும் விலையேற பெற்ற கோமேதகமும் இந்திர நீல கல்லும் அதற்கு ஈடல்ல. இருபதாவது வசனம், இப்படி இருக்க ஞானம் எங்கே இருந்து வரும்? புத்தி தங்கும் இடம் எங்கே? Finally, you see the answer how to get wisdom. It's written in the twenty-eighth verse. Behold, the fear of the Lord, that is wisdom, and to depart from evil is understanding. மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார் என்று சொன்னான். இதை அஹ், ஞானியாகிய சாலமோன் அறிந்தபடியினால்தான் நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு என்று சொன்னார். ரா- ஒரு ராஜா தன்னுடைய சிங்காசனத்தின் மேல் இருக்கும் பொழுது அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம உபாகமத்திலே நம்ம வாசிக்கிறோம். உபாகமம் பதினேழு பதினெட்டிலிருந்து இருபது வசனங்களை வாசிக்கும் பொழுது, அவன் தன் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது அவனுடைய இருதயம் அவன் சகோதரர் பேரில் மேட்டிமை கொள்ளாமலும் கற்பனையை விட்டு வலது புறம் இடது புறம் சாயாமலும் இந்த நியாயப்பிரமாணத்தின் எல்லா வார்த்தைகளையும் இந்த கட்டளைகளையும் கைக்கொண்டு இவைகளின்படி செய்வதற்காக தன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி கற்றுக்கொள்ளும் பொருட்டு. So in order to fear the Lord, what should a king do? அஹ் ஒரு ராஜா கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு என்று நம்ம பார்க்கும்பொழுது நாம் எப்படி கர்த்தருக்கு பயப்படுவது? How do I fear the Lord? அதற்கு தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜாவுக்கு கட்டளை இதுவானால் பிரஜைகளும், ஒரு ராஜா எப்படியோ அப்படிதான் பிரஜைகள் இருப்பார்கள். இருபதாவது வசனம், we read in verse twenty, அவன் லேவியராகிய ஆசாரியரிடத்தில் இருக்கிற நியாயப்பிரமாண நூலை பார்த்து தனக்காக ஒரு பிரதியை எழுதி தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு தன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க கடவன். இப்படி செய்வதினால் தானும் தன் குமாரரும் இஸ்ரவேலின் நடுவே தங்கள் ராஜ்யத்திலே நீடித்து வாழ்வார்கள். So how do you learn to fear the Lord? We read in Deuteronomy uh, chapter seventeen verses eighteen to twenty. This is set for a king and this is applicable for us too.
And it shall be when he sitteth upon the throne of his kingdom that he shall write him a copy of this law in a book out of that which is before the priests, the Levites. And it shall be with him, and he shall read therein all the days of his life, that he may learn to fear the Lord his God, to keep all the words of this law and these statutes to do them, that his heart be not lifted up above his brethren, that he turn not aside from the commandment to the right hand or to the left, to the end that he may prolong his days in his kingdom, he and his children in the midst of Israel. So what is the result of you fearing the Lord? You will have your life prolonged. He may prolong his days in his kingdom, not only for him, he and his children in the midst of Israel. <clears throat> இங்கே நம்ம வாசிக்கிறோம். See, your expectation shall not be cut off. <clears throat> சங்கீதம் இருபத்தி மூன்று பதினேழு பதினெட்டு நாம் வாசித்தோம். For surely there is an end, and thine expectation shall not be cut off. So we have many expectations in the in our, in our spiritual realm as well as in our physical realm. When you learn to fear the Lord and uh, <clears throat> read the word of God and apply it to your life, surely God says, surely there is an end and thine expectation shall not be cut off. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நம் ஆண்டவர் மேல சில காரியங்கள் நம்பிக்கையா இருக்கிறோம். அந்த நம்பிக்கை வீண் போகாத இருக்க வேண்டுமானால் நாம் கர்த்தருக்கு பயந்த ஒரு வார்த்தையை நாம் படித்து அதை கற்றுக்கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில காத்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு நம்முடைய எதிர்பார்ப்பிற்கும் மேலாகவே அவர் செய்வார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இயேசுவே, ஒரு ராஜா எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே நாங்கள் பார்த்தோம். நாங்களும் எப்படி நடக்க வேண்டும் என்பதை உம்முடைய வேதம் எங்களுக்கு போதிக்கிறது ஆண்டவரே. ஆமென் அப்பா, உமக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலக எங்களுக்கு நீர் கிருபை தாரும். யோபுடைய வாழ்க்கையிலே நீர் சாட்சி கொடுத்தீரப்பா. தேவனுக்கு பயந்து அவன் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான் என்று சாட்சி கொடுத்தீர். உமக்கு முன்பாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள உமக்கு பயப்படுகிற பயத்தோடு ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.